பகிரங்க மன்னிப்பு கேட்க வச்சிருக்காருங்க கில்ல நம்ம அபிஷேக் சர்மா. வேற லெவல் இன்னிங்ஸ் எல்லாமே ஒரு சூப்பர் ஓவர் பார்த்த மாதிரி ஃபீலிங் தாங்க இருந்தது. செம்ம ஃபீலிங்கு அந்த மாதிரி தான் சொல்லணும். வெளுத்துட்டாருங்க. அதாவது இந்தியா ஜிம்பாப்வே தொடர் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி மூணு மேட்ச்ல வந்துட்டு இந்தியா ரெண்டு லீடு, ஓகேவா? அடுத்த ரெண்டு மேட்ச் இருக்கு, நெக்ஸ்ட் ரெண்டு மேட்ச் இருக்கு. நாளைக்கு வந்துட்டு ஹரார் ஒரே வென்யூல தான் ஐந்து போட்டியும் நடக்குது, ஓகேவா? வார்ம் அப் மேட்ச் போய்கிட்டு இருக்கு. அது குறித்து நான் ரீசன் என்னன்னு சொல்லிட்டேன். இந்த இந்த சீரீஸ் முடிஞ்சோன்னா டேரக்டா பார்த்தீங்கன்னா இந்தியா ஸ்ரீலங்கா தொடர் நடைபெற உள்ளது, ஓகேவா? இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். இளம் பிளேயர்கள் தான் மோதுறாங்க, மீட் பண்றாங்க ஸ்ரீலங்கா டீமை, அவங்க சொந்தமல்ல, ஓகே. ரோஹித் சர்மா, பும்ரா அண்ட் விராட் கோலிக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இளம் பிளேயர்களை மேம்படுத்துறதுக்காண்டி தான் வார்ம் அப் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பிசிசிஐ கட்டுப்பாட்டில் கட்டுப்பாட்டில் தான் cricket இருக்கு. அதனால அவங்க வைக்கிறது தான் சட்டம். ஜிம்பாப்வேக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய நண்பனுக்கே துரோகம் பண்ணாங்க இந்த கில்லு. சுயநலவாதி, செல்ஃபிஷ் என்றே சொல்லலாம். அவன் ஒழுங்கா விளையாடல, ஆனா அவரோட நண்பர் அபிஷேக் சர்மாவை பின்னாடி தள்ளிவிட்டு அவரோட கெரியரை அழிக்க நினைக்கிறாரு. அது டீம்ல இருக்கும் சக பிளேயர்களே வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கில் மேல பிரதிபலிச்சிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. இவர் ஓடிஐ டெஸ்ட் பேட்ஸ்மேனே தவிர இவர் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு செட் ஆக மாட்டார். ஆனால் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் கிங் மேக்கர் அபிஷேக் சர்மா தனது டெபியூ சீரீஸ்ல ரெண்டாவது மேட்ச்ல நாற்பத்தி ஏழு பந்தம் நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் அடிச்சாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் செகண்ட் மேட்ச்ல ஒன் டவுனை இறக்கி விட்டார் பார்த்தீங்களா. மூன்றாவது மேட்ச் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டாராமா. பட் அதை திருத்தி கொண்டு கௌதம் கம்பீர் நீ கோச் ஆனதுனால அபிஷேக் அபிஷேக் சர்மா தான் தொடக்க வீரர் இறங்குன்னு அவரிடம் இருந்த மெசேஜ் போக அபிஷேக் சர்மா தொடக்க வீரர் இறங்கினாருங்க. பகிரங்க மன்னிப்பு கேட்க வச்சிருக்காரு, பகிரங்கமான அடி அடிச்சிருக்காரு என்று சொல்லாங்க. அவர் அடிக்கிறது அடியா இடியான்னு தெரியலங்க. சும்மா வீசு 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 வீசுன்னு வீசுறாரு சிக்ஸரை. ஏறத்தாழ பதினாலு சிக்ஸர் ஐம்பது பந்துல வந்துட்டு நூத்தி ஐம்பது ரன் அடிச்சிருக்காருங்க. பதினாலு சிக்ஸர் ஆல் டைரக்ஷன் தெறிக்க விட்டுருக்காரு. நூத்தி முப்பத்தி மூணு மீட்டர் சிக்ஸர். ஒரு இந்திய பேட்ஸ்மேன் அதிக தூரம் சிக்ஸர் அடிச்சது இவர் தாங்க. செம்ம ஆப்பவர், ஒரு ஹெய்டன் மாதிரி அவர் உடம்பை வளர்த்திருக்காரு என்று சொல்லாங்க. அவர் தான் அவரோட மெசேஜே என்னன்னா அடிக்கடி சொல்லுவாருங்க, மோட்டிவேஷன் மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. டுவெண்ட்டி ஓவரில் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இரநூத்தம்பது முந்நூறு போகணும், அதுதான் இப்போ உள்ள மாடல் cricket பேட்ஸ்மேன்னா அடிக்கடி பேட் கமின்ஸ் கிட்டே எஸ்ஆர்ஹெச் டீமில் விளையாடும் போது மென்ஷன் பண்ணுவாராமாங்க. நான் இப்படி தான் அடிப்பேன்னா அந்த மாதிரி அடித்து நகர்த்திட்டார் என்று சொல்லலாம். ஜிம்பாப்வே பவுலர்ஸை மாட்டடி காட்டடி மரணடி என்றுதாங்க சொல்லணும். அவர் விளையாண்ட ஒவ்வொரு ஓவருமே சூப்பர் ஓவராக தான் இருந்தது. ஒரு ஓவரில் ஹாட்ரிக்கா மூணு சிக்ஸர் வீசுறாரு அண்ட் ஐந்து பால்ல ஐந்து சிக்ஸர் அடிக்கிறாரு. பிச்சு பிரிச்சுட்டார் என்று சொல்லலாம். ஜிம்பாப்வே பவுலர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குப்புன்னு வேர்த்துருச்சு. அவங்க மேலேயே தாங்க பார்க்க முடிஞ்சது. பந்து எல்லாமே போனது. அபிஷேக் சர்மா பேட்டில் தெரிச்சதெல்லாம் சிக்ஸர் தான், வான வேடிக்கை தான். வெளுத்துட்டாப்லேன்னு வைங்களேன். அவர் வந்துட்டு கில்ல பகிரங்க மன்னிப்பு கேட்க வச்சிருக்காருங்க. ஏன்டா டே உன்னை விட நான் ஓப்பனிங்ல வந்துட்டு கிங் மேக்கரா, நீ சீவஞ்சத்த பையன், நான் சீட்டா வேகத்தில் ஓடக்கூடிய வந்தா எனக்கு வாய்ப்பு கொடுன்னு அந்த சதம் அடித்த பிறகு அந்த பேட் அப்படி தூக்கி அப்படி வச்சு காமிச்சார் பாருங்க கில் முன்னாடி. கில்லே வந்துட்டு என்ன சொல்றது, அப்படியே பகிரங்க மன்னிப்பு கேட்டார் என்று சொல்லாங்க. அந்த நிகழ்வுலாம் பார்க்கும்போது வேற லெவலில் இருந்தது என்றே சொல்லலாம். மனுஷன் பிரித்து விட்டுருக்காப்புல.
இதை புரிஞ்சு கொண்டு அதாவது நாளைக்கு நடக்கிற மேட்ச்சில் அபிஷேக் சர்மாவுக்கு தொடக்க வீரர் ஆப்ஷன் கொடுப்பாரா கில், இல்லை மீண்டும் பார்த்தீங்கன்னா செல்ஃபிஸாக அவர் தான் தொடக்க வீரர் இறங்குவாரா? ஆனால் கௌதம் கம்பீரிடமிருந்து என்ன மெசேஜ் போயிருக்குன்னா, அவர் தாங்க புது பயிற்சியாளர், அபிஷேக் சர்மா ஜெய்ஸ்வால் தான் தொடக்க வீரராக இறங்க இறங்க வேண்டும் என்று அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. நாளைக்கு அபிஷேக் சர்மா ஓப்பனிங் பண்ணார்னு வைங்களேன், ஓப்பனர் இறங்கினார்னா டெஃபினட்டாக இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு முந்நூற்றம்பது நெருங்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மேட்ச்லேயே வந்துட்டு நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டத்திலே ஏறத்தாழ இருபது ஓவரில் பார்த்தீங்கன்னா இந்தியா முந்நூற்றி பத்து ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. முந்நூற்றி பத்து ரன் அடித்தா அவங்க சோலி முடிஞ்சுங்க. எதிரணி டீம் அவ்வளோதான் மனசை விட்டுருவாங்க, ஹோப்பை விட்டுருவாங்க. ஹோப் இல்லாமல் ப்ளே பண்ணாங்க. நூற்றி அறுபது ரன்ல அவங்க ஆல் அவுட்டுங்க.